ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை சாதத்துக்காக குக்கரில் வச்சுட்டேன். புளியை வெதுவெதுப்பான தண்ணியில் கழுவிட்டு ஊற போட்டிருந்தேன். புளியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கையால் மிக்ஸ் பண்ணால் எரியும்னு நினைக்கிறவங்க கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அவரைக்காவும் பரங்கிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே எல்லா காயும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். புளி தண்ணியில் உப்பு போட்டிருந்ததுனால நான் இதில் உப்பு போடலை. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னே கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதுக்கிடையில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம புளி தண்ணியை விட்டு அது கொதிச்சோன்னே 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் இது குழம்பு வச்சுட்டு முட்டையை அவிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கிடையில் முட்டை காரப்பொரியல் ஒரு ஆளுக்கு வேணும்னு கேட்டதுனால செஞ்சாச்சு. குழம்புக்கு தேங்காய், ஜீரகம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது முக்கால் பதம் பேஸ்ட்டாக அரைச்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை குழம்புல போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு அந்த தேங்காவை கழுவிட்டு அந்த மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியும் விட்டுக்கலாம். விட்டுட்டு பச்சை வாசனை போனோன்னே நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கிடையில் முட்டையும் வேக வச்சுட்டேன். இது அப்படியே மீன் குழம்பு ஸ்மெல்லே வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காயில் வெங்காயம் அரைச்சி விடுறப்ப மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.